Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து பச்சைக்கொள்ளு ரசம் தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த கிளைமேட்டுக்கு வந்து எல்லாருக்குமே சளி பிடிச்சிருக்கு, சளி காய்ச்சல் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி கொள்ளு ரசம் வச்சு சாப்பிடும்போது நம்மளுடைய நெஞ்சு சளியெல்லாம் கரைஞ்சி வெளியே வந்துடும். இதை சுட சுட நம்ம சாப்பிடும்போது நம்மளுடைய ர காய்ச்சல் கூட சரியாயிரும். நமக்கு காய்ச்சல் வந்துட்டு எதுவுமே சாப்பிட பிடிக்காது. அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி ஒரு பச்சைக்கொள்ளு ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சும்மா டேஸ்ட் அபாரமாக இருக்கும். உடம்புக்கும் ஹெல்த்தியாக இருக்கும், நாக்குக்கும் ரொம்ப இதமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அட்டகாசமான இந்த பச்சைக்கொள்ளு ரசம் வந்து மெடிக்கல் வேல்யூ உள்ளது. இது வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கும் வாய்க்கு இதமாக பிடிக்கும். டெலிவரி ஆனவங்களும் இது சாப்பிடும்போது நல்லா பசி எடுக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் உங்களுக்கு கொஞ்சமாக சுடு தண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு எலுமிச்சைப்பழ அளவுக்கு நான் அதை புளி எடுத்து ஊற வச்சுக்கிறேன். சுடு தண்ணியில் ஊற வைக்கும்போது சீக்கிரமாக நல்லா ஊறிடும். நமக்கு பேஸ்ட்டு நல்லா நிறையவே கிடைக்கும். அதனால தான் நான் சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் கொள்ளு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வர கொத்தமல்லி எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இது ஒரு மிக்சி ஜாரில் நான் போட்டுக்கிறேன். கொத்தமல்லி போட்டுக்கலாம். முன்ன கொள்ளு போட்டுக்கிட்டோம், இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஜீரகம் மிளகு போட்டுக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான கறிவேப்பிலை வந்து ஒரு கொத்து போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இது எல்லாமே நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் ஃபஸ்ட்டு ட்ரையாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இதில் வந்து ஒரு தக்காளியை நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதை நாலாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி பதத்தெல்லாம் இருக்கும். பாருங்கள், இதுக்கு வந்து மூணு சின்ன வெங்காயம் வந்து பூண்டு ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு வந்து நம்ம பச்சையாகவே தட்டிக்கலாம். தட்டி வச்சுக்கலாம். தட்டி போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ளேவரும் நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம ஸ்டவ் வச்சு பற்ற வச்சு நம்ம வந்து பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் வந்து ஜீரக மிளகு கொஞ்சம் ஒரு பத்து வெந்தயம் மாதிரி போட்டுக்கலாம். பாருங்கள், ரெண்டு வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன். கொஞ்சம் கறிவேப்பிலை இலைகள் போட்டுக்கலாம். தட்டி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். பூண்டு வந்து நான் தோலோடு தான் தட்டி வச்சுருக்கேன். தோலோடு சேர்த்தும் போது தான் நல்லாயிருக்கும். ரசத்துக்கு தானே எப்பொழுதுமே நம்ம தோலோடு தான் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். வாய்க்கு எதுவுமே சாப்பிட பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி கொள்ளு ரசம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். வாய்க்கு இதமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அரைச்ச கொள்ளு பேஸ்ட்டு இதோட நல்லா கலந்துக்கலாம். நம்ம கரைச்சி வச்ச புளியை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரை வந்து நல்லா கழுவி நம்ம அதையும் இதோடு ஊற்றிக்கலாம். இது பச்சை அரைக்கிறதுனால கெட்டியாக இருக்கும். அதனால் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கொதித்து வரும்போது இல்லாட்டினா குழம்பு மாதிரி கெட்டியாயிரும். அதனால் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். இது கல் உப்பு போட்டுக்கிறேன்.
பாருங்கள், இது கொஞ்சம் கலக்கி விட்டு பார்க்கும்போது கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. அதனால தான் நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். அப்போ தான் கொதித்து வரும்போது நமக்கு ரசம் மாதிரி நல்லாயிருக்கும். இல்லாட்டினா கெட்டியாக இருக்கும். தேவை தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். பாருங்கள், உப்பு காரமெல்லாம் சரியாக இருக்கான்னு நான் இப்போ செக் பண்ணிக்கிறேன். எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நான் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கிறேன். இது பச்சை கொள்ளு வச்சு நம்ம அரைக்கிறதுனால இது வந்து கெட்டியாயிரும், பச்சை வாசம் அடிக்கும். அதனால் இது ரெண்டு கொதி கொதிக்க விடணும். மற்ற ரசம்லாம் வந்து நம்ம வந்து நுர ததும்பும் போதே எடுத்துருவோம். ஆனால் இந்த ரசம் கொதிக்கணும். பாருங்கள், நல்லா கொதி கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி த தூவி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாம். நம்மளுடைய பச்சைக்கொள்ளு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது சுடு சாப்பிட்டா சாப்பாடோட சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாய்க்கு எதுவுமே சாப்பிட பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி கொள்ளு ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சும்மா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க. பாருங்கள், இது ரெண்டு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இது சூப் மாதிரியும் வச்சு குடிக்கலாம். அப்படி குடிக்கும்போது நம்ம நெஞ்சு சளியெல்லாம் கரைஞ்சி வெளியே வந்துடும். காய்ச்சல் உள்ளவங்க கூட இந்த மாதிரி கொள்ளு ரசம் வச்சு சாப்பிடும்போது உடம்பு கை கால் வலியெல்லாம் போயிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ரெண்டு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். சுட சுட நாங்களும் இந்த கிளைமேட்டுக்கு நான் குடிக்கிறோம். சுடு சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது சும்மா அப்படி இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Bye bye. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Tata.